இப்போ வந்து நம்ம நாலு பெட்டி தேன் வச்சுருக்கேன். நாலு பெட்டி தேன் எடுக்கிறோம். நல்லா தேன் வச்சுருக்குது. ம் ம் எடுத்துக்கோங்க. சின்ன அடை இது, நல்லா தேன் வச்சுருக்கு. கோம்பு கணிக்கு வச்சுக்கோங்க. ம் இது கொஞ்சம் தேன் கம்மியாக இருக்குது, லாஸ்ட்டில் போட்டுல விடுங்க. ம் பிடிச்சிங்க. அப்படியே ஃப்ரேம் வந்து ஒன்றும் சிறுசாக இருக்குது. ம் நல்லா சீல் பண்ணிக்கிறது மட்டும் வைங்க. லார்வா, இது லார்வா இருக்கான்னு பாருங்கள், கொஞ்சம் இது கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது. ம் ம் பிடிச்சிங்க. நல்லா இருட்டாயிடுச்சு, அதனால கொஞ்சம் கொட்டுது. மணி ஆறாகி போச்சு. இது தேன் கம்மியாக இருந்ததுன்னா போட்டுருங்க. ஆ இது நல்லா இருக்குது, இது நல்லா வெள்ளையாக இருக்குது. ம் போதும், அளவு அளவு புகை. நம்ம புகை அடித்தாலும் தேனி வந்து மயங்கிட்டு துவண்டுட்டு போட்டு. இது தேன் கம்மியாக இருக்குது, அடுத்த கடை இடத்துல போட்டுருங்க. இன்னும் கம்மியாக தான் இருக்குது. ம் இது இருக்குன்னு பிடிச்சிங்க. என்ன ஈ வந்து அதிகமாகிடுச்சு. எல்லாமே தேன் எடுக்க போன தேனி எல்லாமே இங்கே வந்துடுச்சா, வீட்டுக்கு வந்துடுச்சு. அதனால தேனி வந்து அதிகமாக இருக்குது, அப்படி எடுத்துக்கங்க. அதனால வந்து ஈவினிங் டைம் அப்படிங்கிறதுனால ஈக்கள் வந்து அதிகமாக இருக்கு. போ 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 பிடிச்சிக்கங்க. சர்ட்டுக்குள்ளே ஒன்று பூந்துடுச்சு. இது லாக் ஆகுது. பிடிச்சாங்க. கொஞ்சம் ஸ்பீடு வந்து கம்மி பண்ணிக்கலாம், ஸ்பீடு அதிகமாகிடுது. ஆ நம்ம வண்டியில் போட்டு அடிச்சுட்டு வரும்போது ஸ்பீடு வந்து அதிகமாகிடும். இது கோம்பு கணிக்கு வச்சுக்கோங்க. ஓகே, தேனி சவுண்ட் எப்படி முறையுதுங்க. ஓகே, இல்லை நாலு பெட்டியும் எடுத்தாச்சு. Okay, done.